ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நம்ம அநேக காரியங்களில் தாங்க முடியாத வேதனைகளோடு காணப்படுகிறோம். பாவம் செய்துவிட்டு பாவத்தின் நிமித்தம் நம்முடைய இருதயம் வேதனைப்படுகிறது. மற்றவர்களை குறை சொல்லுகிறது நிமித்தம் நம்முடைய இருதயம் வேதனைப்படுகிறது. மற்றவர்களை குற்றப்படுத்துகிறது நிமித்தம் நம்முடைய இருதயம் வேதனைப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அல்லது நம்முடைய குடும்பத்திலே பிரச்சனைகள் நிமித்தம், சமாதான குறைச்சல் நிமித்தம் நம்முடைய உள்ளம் வேதனைப்பட்டு கலங்குகிறதாய் காணப்படுகிறது. இந்த நாளிலே தாங்க முடியாத வேதனைகளோடு நீங்க காணப்படுறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் களி கூறும்படியான காரியத்தை, மகிழ்ச்சியான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 51:8. நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களி கூறும். நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் காணும்படி கிருபை செய்யும், நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூறும் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எந்தெந்த காரியத்துல நீங்க நொறுங்கி போயிருக்கீங்களோ, உடைந்து போயிருக்கீங்களோ, நொறுக்கப்பட்டு போயிருக்கீங்களோ, இந்த நாட்களில அவர் உங்களை களி கூறும்படியான காரியத்தை, மகிழ்ச்சியான காரியத்தை, செயல்படுத்தும் காரியத்தை உடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். எல்லாராலும் பகைக்கப்பட்டு, எல்லாராலும் வெறுக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, தள்ளப்பட்டு நெருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷம் காணும்படிக்கு தேவன் கிருபை செய்யும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். அதனாலதான் தாவீது சொல்றார், நீ நொறுக்கின எலும்புகள் இந்த நாட்கள்ல களிகூறும்படியான காரியத்தை செய்யும் ஆண்டவரே. அப்பதான் நான் சாந்தம் அடைய முடியும், அப்போதான் நான் சந்தோஷமா இருக்க முடியும். இந்த நாள்ல நான் உடைஞ்சு போயிட்டேன்ப்பா, மனசோர்ந்து போயிட்டேன்ப்பா, என்னால தாங்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறேன், அதனால நீங்க எனக்கு தயவாய் இறங்குங்கன்னு சொல்லி அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாள்ல நீங்களும் தாங்க முடியாத வேதனைகளோடு காணப்படுறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்களை மகிழ்ச்சியும் சந்தோஷமும் காணும்படியான காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா.
இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிறோம். யாரெல்லாம் உடைந்து போய் மனசோர்ந்து போய் இருக்கிறாங்களோ அவர்களை தேற்றி ஆற்றி ஆண்டவரை அவருடைய காயங்களை கட்டி இந்த நாட்களிலே மகிழ்ச்சியும் சந்தோஷம் உண்டு பண்ணுகிற காரியத்தை நீர் உன்னத்திலிருந்து செயல்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. இந்த நாளில் கர்த்தருக்காய் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து வேண்டுதலை கேட்டார் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு நீர் பதில் கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.